வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கோழிக்கான ட்ரிங்கரும் ஃபீடரும் தாங்க. சரி, கோழிக்கு தீவனம் வைக்கிறதுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு சரியான பாத்திரம் இல்லை அப்படிங்கிறதுக்காக இது ரெண்டையும் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேங்க. இது ஒவ்வொன்றின் விலை வந்து பார்த்திங்கன்னா 180 ரூபா, இரண்டும் சேர்த்து 360 ரூபா ஆகுதுங்க. இது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். உங்கள் ஊரில் எவ்வளோ அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம் விலை கூடுதலாக அல்லது குறைவா அப்படிங்கிறத. இதை நானே ஃபிட் பண்ணிவிட்டு அரிசியெல்லாம் ஃபில் பண்ணி கோழிக்கு வைக்கிறதுக்கு தயாராகிடுச்சிங்க. அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கேனையும் சுத்தமாக கழுவி, சரிங்களா, plastic கில் தயாரித்ததுனால நிறைய கெமிக்கல்ஸ்லாம் இருக்கும். அதனால் சுத்தமாக கழுவி 4 லிட்டர் தண்ணியை பிடிச்சி வச்சாச்சுங்க. இது feeder வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோ, ட்ரிங்கரும் 4 லிட்டர் தண்ணிங்க. ஒரு 4 கோழிகளுக்கு போதுமானதாக இருக்கும். சரிங்களா. மாடியில் தான் வந்து பார்த்திங்கன்னா கூண்டு வச்சு நம்ம கோழி வளர்க்குறோங்க. ஃபில் பண்ணியாச்சுங்க. ஒரு கொக்கியை போட்டு அந்த கூண்டில் இருக்கிற கம்பியில் மாட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் முடிவு பண்ணதுங்க. இதுக்கு முன்னாடி இந்த பெயிண்ட் டப்பாவில் தான் இறா தண்ணியெல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. சரிங்களா. கோழிக்கு தண்ணி வச்சாச்சு. மேட்டு அதை நிம்மதியாக குடிச்சிக்கும், சாப்பிட்டுக்கும். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.